SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
யுத்தத்தின் போது இலங்கையிலிருந்து தப்பி வெளிநாடுகளுக்கு சென்றவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. கொழும்பில் 22 கோடி ரூபாய் போதைப் பொருட்களுடன் சிக்கிய பெண். போதைப் பொருட்கள் பயன்படுத்திய சாரதிகளை பிடித்தால் பணப்பரிசு. மஹிந்த குடும்பத்தில் அடுத்தடுத்து அம்பலமாகும் மோசடி. மத்திய கிழக்கில் திக் திக் நிமிடங்கள், வெனிசுலாவை விட பெரிய தாக்குதல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
தற்போதுள்ள குடிவரவு குடியகல்வு சட்டத்தின் சில நிபந்தனைகளை மாற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவிய உள்நாட்டு யுத்தத்தின் காரணமாக முறையற்ற வகையில் வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள் மீண்டும் தாயகம் திரும்புகின்ற போது எவ்வித இடையூறுகளுமின்றியும் நாட்டுக்குள் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சட்டத்தில் உள்ள நிபந்தனைகளின் திருத்தம் மேற்கொள்வது தொடர்பில் சட்டமா அதிபரின் பரிந்துரைகள் கோரப்பட்டுள்ளன. சட்டமா அதிபரின் பரிந்துரைகளுக்கு அமைய உரிய சட்ட நடவடிக்கைகளை பின்பற்றி அவற்றை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த விடயம் தொடர்பில் ஏற்கனவே அமைச்சரவைக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சட்டத்தில் உள்ள நிபந்தனைகளின் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் தாயகம் திரும்பும் இலங்கையர்களை எவ்வித இடையூறுகளுமின்றியும் நாட்டுக்குள் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். எவ்வாறாயினும் நாடு திரும்புவோர் போர்க்கால சூழலில் நாட்டிலிருந்து சென்று தாம் ஐக்கிய நாடுகள் சபையின் கண்காணிப்பின் கீழ் வசித்தமைக்கான சான்று பத்திரங்களையும் சமர்ப்பிப்பது கட்டாயமானது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கணேமுல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பொல்லாதை பகுதியில் சுமார் 22 கோடி ரூபாய் மதிப்புள்ள கொக்கேன் மற்றும் போதை மாத்திரைகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சந்தேக நபர் இன்று காலை மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போது 4 கிலோகிராம் கொக்கேன் மற்றும் 3450 போதை மாத்திரைகள் தம்வசம் வைத்திருந்த போது இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பொல்லாதை பகுதியில் வசிக்கும் 48 வயதுடைய பெண் ஆவார். சம்பவம் குறித்து மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. போதைப்பொருள் பயன்படுத்திய நிலையில் வாகனம் செலுத்தும் சாரதிகளை கைது செய்யும் போலீசாருக்கு பணப்பரிசு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் WPJ Senatheera தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு இந்த விடயத்தை அவர் கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த ஆண்டில் முதல் 26 நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கைகளின் போது போதைப்பொருள் பயன்படுத்திய நிலையில் பயணிகளுக்கு போக்குவரத்து சேவையில் ஈடுபட்ட 874 ஓட்டுநர்களை போலீசார் கைது செய்திருந்தார்கள். இந்நிலையில் எதிர்வரும் மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் இவ்வாறான ஓட்டுநர்களை கைது செய்யும் போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு 10,000 ரூபாய் பணப்பரிசு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிராந்தி ராஜபக்ச சிரிலி என்ற பெயரில் வங்கிக் கணக்கு மூலம் பல மில்லியன் ரூபாயை மோசடி செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பான வாக்குமூலம் அளிக்க மற்றொரு திகதி வழங்கப்படும் என்று போலீஸ் திகதி நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிராந்தி ராஜபக்ச கொழும்பு மியூசியஸ் கல்லூரிக்கு அருகிலுள்ள வீடொன்றை கொள்வனவு செய்ததில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக கூறி ஊழலுக்கு எதிரான அமைப்பு முறைப்பாடு பதிவு செய்திருந்தது. 2013ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி இடப்பட்ட உறுதிப்பத்திரங்கள் மூலம் இந்த வீடு ஷிராந்தி ராஜபக்சவின் பேரில் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறிலிய கணக்கிலிருந்து 350 லட்சம் ரூபாய் பணம் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக காணி ஆவணங்களை பரிசோதிக்கும் போது தெரிய வந்துள்ளதாக அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிதி மோசடி தொடர்பாக ஷிராந்தி ராஜபக்சவை கடந்த திகதி நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் தனிப்பட்ட காரணங்களுக்காக நேற்று ஷிராந்தி ராஜபக்ச தனது வழக்கறிஞர் மூலம் பிரிவில் முன்னிலையாக 2 வார கால அவகாசம் கோரியுள்ளார். இந்நிலையில் மோசடி குற்றச்சாட்டு தொடர்பான வாக்குமூலம் அளிக்க மற்றொரு திகதி வழங்கப்படும் என்றும் போலீஸ் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானின் அணு திட்டம் தொடர்பான உடன்படிக்கைக்கு வர தவறினால் கடந்த 6 மாதங்களுக்கு முன் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை விடவும் மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கடும் எச்சரிக்கை விடுவித்துள்ளார். நேரம் வேகமாக முடிவடைகிறது, உடனடியாக ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஜூன் மாதம் 12 நாட்கள் நடந்த இஸ்ரேல் ஈரான் போரின் போது அமெரிக்கா டெல் குண்டு தாக்குதல் விமானங்களை ரகசியமாக தாக்குதல் நடத்தி ஈரானின் நிலத்தடியில் உள்ள அணு நிலையங்களை குறிவைத்ததாக ட்ரம்ப் நினைவூட்டினார். அடுத்த தாக்குதல் இதைவிட பல மடங்கு கடுமையாக இருக்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். ஈரானில் அரசுக்கு எதிராக நடந்த போராட்டங்களை பாதுகாப்பு படைகளை கடுமையாக ஒதுக்கியதால் பத்தாயிரக்கணக்கானோர் உயிரிழந்திருக்கலாம் என்ற தகவல்கள் உலக நாடுகளை அதிர்ச்சி அடைந்து வைத்துள்ளன. இதன் பின்னணியில் அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக தாக்குதல் நடத்துமா என்ற கேள்வி கடந்த சில வாரங்களாக எழுந்து வந்தது. இந்நிலையில் மத்திய கிழக்கு பிராந்தியத்திற்கு அமெரிக்க கடற்படை விமான தாங்கி கப்பல் குழு அனுப்பப்பட்டுள்ளது. இதை ட்ரம்ப் ஒரு மிகப்பெரிய கடற்படை அணிவகுப்பு என்று குறிப்பிட்டுள்ளார். ஆப்ரஹாம் லிங்கன் விமானப்படை தாங்கி கப்பல் தலைமையிலான இந்த படை வெனிசுலாவுக்கு அனுப்பப்பட்ட படையை விடவும் பெரியது என்றும் தேவையெனில் வேகம் மற்றும் வன்முறையுடன் நடவடிக்கை எடுக்க தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யுத்தத்தின் போது இலங்கையிலிருந்து தப்பி வெளிநாடுகளுக்கு சென்றவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. கொழும்பில் 22 கோடி ரூபாய் போதைப் பொருட்களுடன் சிக்கிய பெண். போதைப் பொருட்கள் பயன்படுத்திய சாரதிகளை பிடித்தால் பணப்பரிசு. மஹிந்த குடும்பத்தில் அடுத்தடுத்து அம்பலமாகும் மோசடி. மத்திய கிழக்கில் திக் திக் நிமிடங்கள், வெனிசுலாவை விட பெரிய தாக்குதல்.